கேட்பாங்க. இது group2 கேட்ட கொஸ்டின், 2022 ப்ரிலிம்ஸில் கேட்டது, பார்த்துக்கணும். இதோட ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 6ஆம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோமா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா இடுகுறி பெயர், காரண பெயர். சரி, இப்போது இந்த இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன? இடுகுறி பெயர் நம் முன்னோர்கள் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு அழைத்தனர். அது வந்து என்னது? இடுகுறி பெயர். காரண பெயர் அது பேர்லேயே இருக்குது. காரண பெயர்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அந்த பொருளை நம்ம அழைக்கிறதுக்கு. இப்போ நாற்காலி, அதே நம்ம நாற்காலின்னு சொல்கிறோம், 4 கால் இருக்குது. கரும்பலகை, கருப்பு கலரில் இருக்குது, அதனால கரும்பலகை. அதான் வந்து காரண பெயருக்கான எக்ஸாம்பிள். இடுகுறி பெயருக்கான எக்ஸாம்பிள் பாருங்களேன். மண், மரம், காற்று, இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்குது? காரணமே கிடையாது. அதுக்கெல்லாம் அந்த பேர் வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதனால அது இடுகுறி பெயர், இது காரண பெயர். இப்போது இடுகுறி பெயர்லே இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ இடுகுறி பொதுப்பெயர்னா என்ன? ஒரு இடுகுறி பெயர் தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது என்ன? இடுகுறி பொதுப்பெயர். எப்படி? ஒரு இடுகுறி பெயர் தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது இடுகுறி பொதுப்பெயர். இடுகுறி சிறப்பு பெயர்னா என்ன? ஒரு இடுகுறி பெயர் தன்மையுடைய ஒரு பொருளை மட்டும் தனியாக குறிப்பது என்ன? இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். மரம், மரம் அதுக்கு வந்து எந்த காரணமும் கிடையாது, அதனால வந்து மரம்னு நம்ம முன்னோர்கள் பேர் வச்சாங்கன்னு பார்த்தோம். மரத்தில் எத்தனையோ மரம் இருக்குது. மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. மரம் அப்படிங்கிறத பொதுவாக குறிக்குது. காடு, கருவேலங்காடு இருக்குது, சந்தன மரக்காடு இருக்குது. அது மாதிரி காடுங்கிறது பொதுவாக குறிக்கிறது. அதான் ஒரு இடுகுறி பெயர் தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது. இடுகுறி சிறப்பு பெயர்னா மா, மரத்தில் மாமரம் மட்டும் நம்ம தனியாக சொல்கிறோம். வாழை மரம் அது தனி. சரியா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மாமரம், வாழை மரம், தென்னை மரம், அதை தனியாக சொல்கிறது அந்த இடுகுறி சிறப்பு பெயர். கருவேலங்காடு, கருவேலங்காடு, சந்தன மரக்காடு, அது மாதிரி நிறைய காடு இருக்குமா. கருவேலங்காடுன்னு குறிப்பிட்டு தனியாக அதை மட்டும் மென்ஷன் பண்ணுறது என்ன? இடுகுறி சிறப்பு பெயர். இப்போது காரண பெயர். நம் முன்னோர்கள் சில பொருளுக்கு காரணம் கருதி பெயரிட்டன, அதனால அதை காரண பெயர்னு ஏற்கனவே பார்த்தோம். எக்ஸாம்பிள் பார்த்தோமா, நாற்காலி, கரும்பலகை. இப்போது காரண பொது பெயர்னா என்ன, காரண சிறப்பு பெயர்னா என்ன? இப்போது காரணப்பெயர் தன்மையில் எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது என்ன? காரண பொதுப்பெயர். பறவை, குருவி, காக்கா, கழுகு, இது எல்லாமே பறவையில் தான் வருது. அதெல்லாம் பறக்குது, அதனால நம்ம அதை பறவைன்னு சொல்கிறோம். அது எல்லாத்தையும் குறிக்குது பறவைங்கிறது. அணி, அணிகலன்னா என்னென்ன? தோடு, கம்மல், வளையல், அதெல்லாம் வந்து அணிகலன். அணிகலன்னா பொதுவாக எல்லாத்தையும் குறிக்குது. அது வந்து காரண பொது பெயர், எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிக்குது. அதே தான் இடுகுறி பெயரில் பார்த்தா அதே தான். அதான் காரண சிறப்பு பெயர்னா காரணமுடைய எல்லா பொருட்களையும் ஒன்றை மட்டும் சிறப்பாக காட்டுவது. மரங்கொத்தி, பறவையில் நிறைய இருக்குது, ஆனால் மரங்கொத்திங்கிறது அது ஒரு தனி வகை. அணிகலனில் நிறைய இருக்குது, தோடு, கம்மல், வளையலுங்கிறது தனி, கையில் மட்டும் தான் நம்ம போட முடியும். புரியுதா? இப்போ நம்ம இடுகுறி பெயர் காரண பெயர் பார்த்தோமா. இப்போ இந்த கொஸ்டின் வந்து 2022 group2 ப்ரிலிம்ஸில் கேட்ட கொஸ்டினை பார்க்கலாமா? இப்போது இந்த கொஸ்டினை பாருங்களேன். இப்போ நமக்கு பறவை அப்படிங்கிறது பறக்கும், அதனால அதை பறவைன்னு சொல்கிறோம், அது காரண பெயர்னு தெரியும். பறவைங்கிறது எல்லா பறவையும் குறிக்குது, அப்போது அது காரண பொதுப்பெயர். சிக்கு 2 ஃபஸ்ட்டே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது காரண சிறப்பு பெயர். பறக்கிறதுல தனியாக மரங்கொத்தியை மட்டும் சொல்கிறோம், அதனால அது காரண சிறப்பு பெயர். சரியா? அப்போனா இதையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. டிக்கு ஆன்சர் 1. ரைட்டா? இது வந்து டிஏ. இப்போ மீதி இருக்கிறது நமக்கு என்னது? இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி பொதுப்பெயர். காடு, காடுங்கிறது எல்லா காட்டையும் குறிக்குது, அப்போனா இது பொதுப்பெயரில் வருது, இடுகுறி பொதுப்பெயர். 1க்கு 3. அடுத்து இடுகுறி சிறப்பு பெயர். மரத்தில் நிறைய மரம் இருக்குது, ஆனால் பனை மரத்தை மட்டும் நம்ம தனியாக சொல்கிறோம், அதனால இது இடுகுறி சிறப்பு பெயர். கொஸ்டின்ஸ் இப்படி தான் கேட்பாங்க. இது group 2ல் கேட்ட கொஸ்டின் 2022 ப்ரிலிம்ஸில் கேட்டது, பார்த்துக்கணும். இதோட நமக்கு வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.